இவங்க பாருங்கள், இவங்க தான் எங்கள் பாட்டியம்மா.
பாருங்க,
பாருங்க, அன்றைக்கி இட்லிலாம் எவ்வளோ அழகழகாக ஊற்றுறாங்க பாருங்கள்.
ஊத்துறாங்க தண்ணியை பாருங்க.
பாருங்கள், இப்போ தான் வந்து கடுகு எண்ணெய் ஊற்றி நல்லா இது பண்ணோன்னா அந்த பட்டை மிளகா போட்டுட்டு கடுகு
சாப்பிடலாமா என்னன்னு சொல்லு.
கடுகு
உப்பு மிளகா
அதெல்லாம் ஊற்றி
தண்ணியை ஊற்றி கீரையை போட்டு சுண்டணும்.
எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணுமா?
ஆமாம்.
அது வதங்கி வந்து அப்புறம் தான் எடுக்கணும்.
ம்.
உப்பு அதிகமாக போடணுமா? தேவை உள்ள உப்பு மட்டும் தான் போடணும்.
தேவை உள்ளது.
பாருங்கள், ஆயா தேவையான உப்பு தான் போடுறாங்க பாருங்கள்.
தேவை உள்ளது.
எப்படி அதை வதக்குறாங்கன்னு பாருங்கள். இதே மாதிரியே எங்கள் வயசான பாட்டி அம்மா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு செய்கிறாங்க பாருங்கள்.
வைக்கமா வண்டி வந்துச்சா?
அவங்க வந்து எங்கள் பசங்களுக்காக தான் செய்கிறாங்க. நோய் நொடி இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக நீண்டு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை செஞ்சு போடுறாங்க.
சாப்பிட்டானா? சாப்பிட்டானா?
அவங்கள பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம்.
சரி சரி சரி, குடிச்சிட்டு இந்த வரேன்னு சொன்னமா.
நன்றி, வணக்கம். பாய் பாய். ஆயா சொல்லு பாய் பாய்
ம், பாய் பாய்.
சொல்லு. யாதவர் வீடியோ அடுத்த வீடியோ சந்திப்போன்னு
ம்.
சொல்லு.
எண்ணெயை ஊற்றி
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்னு சொல்லு.
அடுத்த ஏரியா செய்யணும்.